ம்.
நீங்க உங்க சத்தம் கேட்டாதான் மக்கள் வராங்க.
யாரும் வரவே இல்லை.
ஆ?
யாரும் வரவே இல்லை.
இல்ல இல்ல வருவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பேசுறது கேட்டாதான்.
இல்லை, அந்த ஒன்றுன்னா ஒன்னோட கேட்குது.
ஆ,
எட்டி பார்க்குறீங்களா? இன்னும் யாரும் எட்டி பார்க்கல.
சரி சரி, பார்க்கலையா?
ம்.
வரட்டும் வரட்டும்.
இப்போதான் வந்து எட்டி பார்க்குறாங்க.
ஆ,
இனிமேல் தான் பேசுவாங்க.
ம்.
கார்த்திகே ஹாய் மகாராஜா, சாப்பிட்டீங்களா? செல்லக்குட்டி போட்டிருக்க கார்த்தி.
ஹாய் தம்பி. ஆ
இன்னைக்கு புல்வாமா தாக்குதல் நாள்டா தங்கம்.
ஆ.
அது எல்லாம் இங்கே வீர வணக்கம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதை பார்த்துட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். கார்த்தி, அப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்களா தங்கம்?
சாப்பிட்டீங்களா தம்பி மதியம்?
மதியம் சாப்பிட்டீங்களா? இப்போ 2, 3:45 ஆயிடுச்சு.
ம்
நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டுட்டேன். வந்துருச்சு தங்கம், வந்துருச்சு தங்கம். கார்த்தி லைக் போட்டேன். அப்படி எல்லாம் 10 பேர் பார்த்துட்ருக்காங்க.
ம் ம்
பார்த்துட்டு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம்.
ம்
இன்னொருத்தர் லைக் போட்டிருக்காங்க.
ம். ரொம்ப சந்தோஷம்.
லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்
10-11 பேர் பார்க்குறாங்க.
ம்
பார்க்குறீங்களா? அப்படியே லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் பேச முடியும்.
ம்.
தமிழண்டா வணக்கம்டா மாப்பிள்ள, திருச்செந்தூரிலிருந்து முதல் வணக்கம். தமிழண்டா அப்படிங்கிற சேனல்லேருந்து வணக்கம்டா மாப்பிள்ள, திருச்செந்தூரிலிருந்து முதல் வணக்கம்.
ஆ. ம்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. பெரியவங்களா பையன் போல இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி எங்கள் ஐயா. தமிழன் சேனல்லேருந்து லைக் போட்டேன் அப்படின்னு போட்டிருக்காங்க.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, நல்லா இருக்கிறீங்களா? ஐடி பேரே வித்தியாசமா வச்சிடுறீங்க.
வித்தியாசமாக இருக்குது.
நம்ம பேசுறதுக்கே நமக்கு ஒரு
திருச்செந்தூர் முருகபெருமானுடைய ஊர்லேருந்து பண்ணியிருக்காரு.
ஆ.
நான் ஒரு தமிழன், அதனால் என்னோடய ஐடி நேம் தமிழன்டா.
திருச்செந்தூர். ஆ
நான் ஒரு தமிழன், அதனால தான் வந்து தமிழன், என்னோடய ஐடி நேம் தமிழன்டா அப்படின்னு போட்டிருக்காரு.
ஆ ஆ. சரி சரி.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
ம். எங்க நேரலைக்கு வந்ததுல ரொம்ப நன்றிங்க. ஆ.
பாலச்சந்திரன் வந்து ஹாய் போட்டிருக்காங்க.
ஹாய் பாலசந்திரன்.
பாலச்சந்திரன் எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்கள் பேர் என்ன அப்படின்னு அப்படியே நீங்களும் கொஞ்சம் சொல்லிவிடுங்க.
ஆ ம்
மேலே இருக்கிறது வந்து என்னோட பெரியவர், தமிழன்டா சேனலில் அவர் திருச்செந்தூர்.
ம். திருச்செந்தூர்.
தெளிவாக போட்டார்.
ம்.
ஹலோ. ஆ.
பாலசுப்ரமணியம், நாமக்கல். ரொம்ப சந்தோஷங்க பாலசுப்ரமணியன். அண்ணாவா தம்பியா? எங்களுக்கு பெரியவங்களா சின்னவங்களான்னு நீங்களும் சொல்லிருங்க. பேர் சொல்லி கூப்பிட்டா அத அப்படி கூப்பிட்டு பழக்கம் இல்லைங்க. அதனால அண்ணா தம்பி இப்படி கூப்பிட்டு பழகுனதுனால அப்படியே அது பழகிருச்சு. ஏதாவது தப்பா நினச்சிக்காதீங்க. எங்களுடைய சேனலுக்கு நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம் நீங்கள் வந்ததில். அக்கா வணக்கங்க்கா, நல்லா இருக்கிறீங்களா? அக்கா அண்ணா வணக்கம். என்ன இந்த டைமு போட்டு இருக்கீங்க லைவு? அக்கா சரி கொஞ்ச நேரம் போடுவோம், ஃப்ரீயாக தானே இருக்கிறாங்க, வாங்க கொஞ்ச நேரம் பேசுங்கன்னு கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டேங்க. அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துருச்சு, போய்க்கிறாங்க பேசிட்டு வரேன்ட்டு. காலையில் மதியம் சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டாச்சுக்கா, சாப்பிட்டாச்சு. 48 ஏஜ், நான் நெசவாளர் குடும்பம். அப்படியா அண்ணா? என்னை விட 3 வயசு பெரியவங்க, எங்கள் வீட்டுக்காரரை விட சின்னவர். அப்போ நான் அண்ணானே கூப்பிட்டுறேன். நாங்களும் நெசவு தொழில் தான்ண்ணா. பாருங்க வார்ப்பு சுற்றிட்டு இருக்கிறேன். நல்லா இருக்கீங்களா அண்ணா? அக்கா சாப்பிட்டாச்சுக்கா. சாப்பிட்டு தான் சரி கொஞ்ச நேரம் லைவ் போட்டு விடுவோமே அப்படின்ட்டு போட்டு விட்டுக்கிறேன். அவர் பேசிகிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கிறீங்களாக்கா? பாபு அண்ணா நல்லா இருக்கிறாரா? பாலசுப்ரமணியன் அண்ணா வணக்கண்ணா. நான் நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நேற்று நாங்கள் லைவ் வர முடியவில்லை, வேலை பளு கொஞ்சம் அதிகம். இப்பொழுது அண்ணா தூங்கி கொண்டிருக்கிறார், நான் கடையில் இருக்கிறேன். இப்பொழுதுதான் சும்மா ஃபோன் எடுத்து ஓப்பன் பண்ணினேன். ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷக்கா நீங்கள் லைவுக்கு வந்தது. பரவாயில்லைங்க்கா, எல்லா நாளும் அப்படியேவா இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்தால் மட்டும் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கக்கா, இல்லைன்னா இருக்கட்டும் பரவாயில்ல. நம்ம தான் அந்த தனியாக இருந்தால் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு லைவ் போட்டு விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே வார்ப்பு சுற்றலான்ட்டு போட்டு விட்டுறதுக்கா லைவு.
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டல்லாகி விடுது. அதனால கொஞ்ச நேரம் லைவ் போட்டு விட்டோம்னா அப்படியே பேசிட்டே இருக்கும். அந்த வேலை கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்குது. எல்லோரும் நலமா? இன்னைக்கு என்ன சாப்பாடு அக்கா? இன்னைக்கு கத்திரிக்காய் குழம்பு சாதங்க்கா. மாலை வணக்கம் சகோதரி, சாப்பிட்டீங்களா? நலமா? லைக் போட்டு விட்டேன். அசோக் குமார் சேலம். அண்ணா தெரியுதுங்கண்ணா, தெரியுதுங்கண்ணா. ஹாய்ண்ணா, நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம் நாட்டாமையா வந்துட்டாரு நாட்டம். வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமக்கு நமஸ்காரம். வணக்கம் நாட்டாமையா, நல்லா இருக்கிறீங்களா? அண்ணா அசோக் அண்ணா, உங்களை எங்களுக்கு தெரியுது. லைக் போட்டிங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா அசோக்ண்ணா. டீ குடிச்சாச்சான்னு கேட்குறீங்க. டீ குடிச்சிட்டு தாண்ணா வந்தேங்க.
ஆ.
நான் இப்போதான் குடிச்சிட்டு சரி கொஞ்ச நேரம் அப்படியே நான் லைவ் போட்டு வரேன், நீங்கள் பேசிட்டு இருங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன்.
ம். அதான் பாலசுப்ரமணியம் வந்து நாமக்கல்னு போட்டிருக்காரு. அவருக்கும் 48 வயசு தானா?
ஓ
எனக்கு சின்னவர் அவரு பாலசுப்ரமணியம்.
ஆமாம்.
உங்களுக்கு அண்ணா.
ம். ஆ
பாப்பா உமாராணிமா வந்திருக்காங்க.
ஆ அதான்.
காலையில் மதியம் சாப்பிட்டாச்சுங்களா அப்படின்னு.
ம்.
இப்பொழுதுதான் சும்மா ஃபோன் எடுத்து பார்த்தேன் அப்படின்னு உமாராணிமா போட்டிருக்காங்க.
ஆ
ரொம்ப மகிழ்ச்சிடா தங்கம்.
ஆ
நேற்று வர முடியலன்னு போட்டிருக்காங்க.
ஆ அதான்.
எல்லோருக்கும் நலம். இன்னைக்கு என்ன சாப்பாடு சொல்லிட்டீங்களா?
ஆ சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
அப்புறம் அசோக்குமார் வந்திருக்காரு இந்த சேலத்துல வந்து பேசியாச்சு.
ஆ ஆ அவர்கிட்டயும் பேசிட்டோம். நாட்டாமையா வந்துக்கிறாரு.
நாட்டாமையா வந்திருக்காரு.
ம். அப்புறம் ஆஹாய் அக்கா மாமா நான் வந்தாச்சு. நீங்க ஊர் கேரளாவிலிருந்து ஹேம்சாப்பா அக்கா.
ஆ ஆ ஆ.
ஹேம்சா பாப்பா தெரியுதுடா தங்கம். கேரளா இலிங்கா ஊர் ஹேம்சா பாப்பா தங்கம். ஒன்ன தெரியாம இருக்குமா? தெரியும் சாமி, தெரியும் சாமி. நல்லா இருக்கிறியா?
அசோக்குமார் வந்து காஃபி லைட் போட்டாரு, காஃபி குடிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காரு.
ம். ஆ
அப்புறம் பாப்பா வந்து உமாராணிமா வந்து நாட்டாமையா சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க.
ஆ நாட்டாமையா.
ஆ 3:45 ஆச்சு.
ம். சரி.
சரி.
ம்.
நீ தான் சம்மந்தி வண்டியில் வந்துருக்கியா?
ம்.
ஆ?
ம். அப்படிதான் வந்து.
அவர் வந்து லேட்டாக வந்தா நீ அதுக்குள்ள கொஞ்ச நேரம் போட்டு அப்பாயின்மெண்ட் கூடவா?
ம். ஆ சரி. நீங்க போய் பாருங்க. பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ.
நீங்க இல்லைனாலும் ஓடாது.
ம்.
அது ம்.
கூப்பிட்டாச்சு. காலையில் வந்து நான் கொஞ்ச நேரம் போட்டு. ஆ.
ம். இல்ல.
ம். என்ன பண்ணலாம்?
6 மணிக்கு புறப்படுவோம்.
ம். சரி.
சாயந்தரம் வந்து
ம்.
அவங்ககிட்ட அந்த அக்காட்ட எல்லாம் பேசிட்டு
ம். சரி சொல்லு.
ம். அக்கா அதுக்குள்ள கொஞ்சம் வேலை வந்துருச்சுங்கக்கா. பார்த்துட்டு அப்புறம் சாயந்தரம் 7 மணிக்கு லைவ் போடலாம். டைம் இருந்தா வாங்கக்கா.
ஆ.
அண்ணா அசோக்குமார்ண்ணா நாட்டாமையா.
எல்லாரும் வணக்கம்.
ஆ.
சந்திர இவரு
ம். இப்பதான் வந்தேங்க. அது ம்.
பாலசுப்ரமணியன் நாமக்கல், அவர் தமிழன் எல்லாம் வந்து நைட்டு 7 மணிக்கு மேலே மீட் பண்ணுவோம்.
நாம ஆமா.
இப்போ அவர் அர்ஜென்ட் வேலையாக கிளம்புறதா இருக்குது.
7 மணிக்கு லைவுங்கண்ணா.
ஆ.
உங்களுக்கு டைம் இருந்தா வாங்க பேசுவோம்.
ஆ.
ரொம்ப நன்றிங்கண்ணா. நம்மளுடைய சேனலுக்கு வந்து மேல தள்ளி விடுங்க ஏதாவது கமெண்ட் வந்துச்சா.
ம்.
ரொம்ப நன்றிங்க.